பார்ப்பேன். இதில் நான் வச்சுருக்க பேங்க் அக்கௌண்ட்டும் இருக்குது. ஸோ SNB, அதுக்கப்புறம் ரியாத் பேங்க். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அலி எக்ஸ்பிரஸ் இருக்குது தெரியுமா, அதோட ஹப்பும் இங்கே தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கல, கிடைக்கல இன்னைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு வண்டி போகுது பாருங்க, இந்த பெரிய ஹீரோ, அது கார் மாதிரி, அதில் ஸ்பாட்லாம் போட்டு அபாட்டு.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட டார்கெட்.
ஸோ இங்கே ஆரம்பிக்கிற டனல் எவ்வளோ தூரம் உள்ள டனலுக்குள்ளே போக போகிறோம்னு பார்க்குறீங்களா? நீங்களே பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள் மக்களே. அட்டல் டனல் மாதிரி இருக்கும், போயிட்டே இருக்கும். வா, ரொம்ப தூரம் இருக்குங்க இந்த டனல். என்ஜாய் பண்ணலாம், நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எப்படி இருக்கு மக்களே? இதுவே ஒரு சூப்பர் bike காக இருந்தால் இதில் சவுண்ட்லாம் அப்படி தெறிக்க விட்டுறலாம். பட் நம்ம bike 90ல் தான் போகணுமா, 100ல் போய் 120ல் போயிட்டுருக்கேங்க. ஐயோ ஃபைன் விழுந்துடும். ஏன்னா இங்கெல்லாம் கேமரா நிறையா இருக்கும் உள்ள. bike இல் நம்பர் பிளேட் ஃப்ரண்ட்டில் இல்லைங்கிற தைரியத்தில் இருக்கலாம். சப்போஸ் பேக்லேருந்து ஏதாவது கேமரா ஃபோட்டோ எடுத்துட்டுனா. ஸோ டனலுக்குள்ளே போகும்போது ஸ்பீடு காமிக்க மாட்டேங்குது பாருங்க, எப்படி ஸ்பீடு காமிக்காது, நெட்ஒர்க் ஆகாது. ரொம்ப பயங்கரமான ஒரு டனல், அப்படி ஏத்தம் இறக்கமாக போகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Saudi Arabia ரியாத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெக்கா போகிற ரூட். ஸோ மெக்காவுக்கும் கொஞ்சம் கீழே, ஸோ சுலைமானியா அந்த சைடு போகிற ரூட்டில் தான் இந்த டனல் இருக்குது. ஸோ நாங்கள் பசங்க எல்லாரும் இங்கே டெலிவரி பண்ண வரும்போது வெந்துருவோம். ஏன்னா இப்போ இந்த டைமில் கொஞ்சம் சில்னஸாக இருக்குது, நிறைய வெஹிக்கிள் இல்லை உள்ள. அதுவே எங்கேயா இப்போ போகிற வழியில இல்லையா ஒரு இடத்துல ஒரு வண்டி நின்றுச்சோ, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இல்லை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உள்ள ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும். அப்போ எல்லா வண்டியோட வெஹிக்கிள் ஹீட்டு அது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா உள்ள அப்படி அனல் மைக்ரோவேன் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வேறு ஃபுல்லாக ரைடிங் கியர்ஸ் அது இதுன்னு போட்டு நிற்போம் பார்த்தீங்களா, அப்படியே வெந்துருவோம். அந்த விரல்ல இந்த நகம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஓப்பனில் இருக்கா, இது என்ன ஆகும்னா சுடும் அப்படியே. அப்போ நாங்கள் இப்படி இப்படி மடக்கி வச்சிருவேன், அந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிவுக்கு வந்து விட்டது அட்டல் டனல். அட்டல் டனலுங்க, இது ஏதோ ஒரு டனல், ஆனால் நல்லா இருக்கும் இந்த டனல். எப்பா கண்ணு கூசுது. இவ்வளோ நேரம் இருட்டை பார்த்துட்டு திடீர்னு வெளிச்சத்தை பார்க்கும்போது கண்ணு ஒரு மாதிரி மங்கலாயிருச்சு. சம்பவத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கேன். அடித்து நாக் அவுட் பண்ணி கிடக்க வண்டி, கரப்பாம்பூச்சியை கவுத்தி விட்ட மாதிரி இருந்துச்சு அந்த வண்டி. பார்த்தீங்களான்னு தெரியல, ஆனால் சம்பவம் பண்ணியிருக்கான்ல. நம்ம தான் இன்னைக்கு பார்க்காம விட்டோம் இந்த சம்பவத்தெல்லாம். சே மனசே கேட்கலாங்க.
ஆளை சூப்பராக பண்ணுவான் இல்லைங்க. இந்த இடத்துலலாம் போகும்போது அப்படியே ட்ரிஃப்ட் அடிப்பான் பாருங்க, ரவுண்ட் அடிச்சிட்டே போவான். அதே இந்த நிசானு ஜிஎம்சி இதெல்லாம் வச்சிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா தரமாக ஓட்டுவான் வண்டி. நம்ம இன்னைக்கு பார்க்கல, கிடைக்கல இன்னைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு வண்டி போகுது பாருங்க, இந்த பெரிய ஹீரோ, அது கார் மாதிரி அதில் ஸ்பாட்லாம் போட்டு அபாட்டு போவான் இல்லைங்க. அண்ணா போகுது பார்த்தீங்களா, தெரியுதா? அங்கே என்ன இன்னைக்கு சில்லுன்னே இருக்கு. கரெக்டாக தான் போகிறேனா? மேலே ஏறிடுனா? Correct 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 correct. சின்ன மிஸ்டேக் தான், அப்படியே சுற்றி போயிட்டே இருக்கணும் இன்னொரு 5 கிலோமீட்டர். ஆனால் நான் அப்போல்லாம் திரும்ப மாட்டேன்னா உடனே வண்டி திருப்பிடுவேன். ராங் ரூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பிடுவேன். சும்மா அதுக்கு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டராக போயிட்டுடாக்காவ ஆல்ரெடி பிக்கப்புக்கே 7 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு, ட்ராப்புக்கு 10-15 கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணால் இவங்களுக்கு ரிட்டன் அப்படியே ரூல்ஸ் படி வரும். அவனா ரூல்ஸ் படி போடா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து வந்துடுவேன். ஏன்டா வளைஞ்சிக்கிட்டே போகுது? அல்டிமேட் அல்டிமேட்மா. ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த பில்டிங்ஸ்லாம் அருமையாக இருக்கும். ஸோ நான் சவுதிக்கு இங்கே ரியாத் வரும்போது லைசன்ஸ் எடுக்க போகும்போது இந்த பில்டிங்ஸ்லாம் பார்த்து அப்படியே மெய் மறந்துடுவேன், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் என்ன எப்படி அப்படின்னு. ஏன்னா இந்த வழியாக தான் சுற்றி அந்த தல்லாபுக்கு போனோம் லைசன்ஸ் ஆஃபீஸ்க்கு. ஸோ அப்போ இதெல்லாம் பார்ப்பேன். இதெல்லாம் நான் வச்சுருக்க பேங்க் அக்கௌண்ட்டும் இருக்குது. ஸோ எஸ்என்பி, அதுக்கப்புறம் ரியாத் பேங்க். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி அலி எக்ஸ்பிரஸ் இருக்குது தெரியுமா, அதோட ஹப்பும் இங்கே தான் இருக்குது. சவுதியோட அலி எக்ஸ்பிரஸ் ஹப்பு. என்ன பண்ணுறான்ல வந்து, ஓ ஃபோட்டோஸ் இருக்காண்டா, சரி சரி சொல்லிட்டு எடுங்கடா, அப்படி தெரிய மாட்டேங்க உங்களை பார்த்தா. எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. அப்படிதான் ஈத் முபாரக்ங்க, ஈத் முபாரக். ஸோ ஃபன் தான் எல்லாமே. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 12:38 ஆச்சுங்க. ஸோ 21 ஆர்டர் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. ஏ jolly jolly jolly, fun fun fun. இதில் போய் ஒரு ஃப்ரீ விட்டனை போடணுமே, போடுவோம். இப்போ இதை கொடுத்துட்டோன்னா 22 ஆர்டர் ஆயிரும். ஸோ 22, ஆனால் 27 வரைக்கும் பண்ணியிருக்கேன். பட் இந்த டேல பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த டேல எல்லாருமே வெளியே தான் இருப்பாங்க ஃபேமிலியோட. அப்படின்னு ஆர்டர் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்? வெறி, அம்புட்டு வெறி. ஏன்னா இந்த மாதம் வீட்டுக்கும் காசு அனுப்பணும். ஸோ நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம கிவ்அவேயும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மேக் வாங்கணும். அதனால் அடுத்த மாதம் ஐஃபோன் வாங்கிக்கலாம். இந்த மாதம் இந்த வாட்டம் மேக் வாங்கிடணும். மேக்கோ ஏதோ ஒரு லேப்டாப், நல்ல ஒரு குட் சிஸ்டம். அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஷார்ட்ஸில். Best editing laptop என்ன அப்படின்னு.
ஸ்ரீதாண்டா ராபம்மா நான் ஜாலியா நிக்காடா. ஏ தம்பி பாதை குடுமா, சங்கிலே மிச்சு விடுவேன். இதில் என்ன உள்ள போகுது வண்டி? ஜிம்கா நாட். இங்கே இருங்க, இந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு பார்த்தீங்க? ரொம்ப யாரில் தற்குறிப்பையில இதுக்கு தான் ஒழுங்கா போய் படிங்களேங்கிறது கேட்குறீங்களா? இந்த பில்டிங்ஸோட டெக்ஸ்சரை பாருங்களா, ஸ்ட்ரக்சர்.